வாரத்துக்கு 5 மாடு விற்றாலும் நல்ல சிறந்த மாடுகளாக தான் நம்ம சேனலில் போட்டு விற்கிறேங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நம்ம கூட HFல அதிகப்படியாக தலையீத்து மாடுகள் மட்டும்தான் விற்பனைக்கு வருங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு கொடுத்துக்குதுங்க. ரெகுலராக நம்ம கிட்ட மட்டும்தான் எடுப்பாங்க. இது நல்லா தலைச்ச கன்றுங்க. கன்று போகிறக்கு ஒரு 20லேருந்து 25 நாள், ஒரு மாதம் பக்கமாக பிடிக்குங்க. ஒரு தலைச்சனுக்கு ஒரு 17லேருந்து 18 லிட்டர் கரை வருங்க. மாடு நல்லா கொம்பு தாலியில், ஜாதியில், மடியம் சுற்றுல, சுழி சுற்றுல, நல்லா டாப் குவாலிட்டியான மாடுங்க. இந்த மாதிரி மாடுகள் வாரத்துக்கு 5 மாடு 5 மாடு தெளிவாக எடுத்து தெளிவாக கொடுப்போங்க. நம்ம கூட மாடுகள் எப்போ வேணால் தலையீத்து கிடாரி வேணும், எப்போ வேணால் வாங்க. நல்ல சிறந்த மாடுகளாக வாங்கிக்கலாங்க. ஈத்து மாடு பெரும்பாலும் இருக்காதுங்க. ஈத்து மாடு வாங்கினாலும் அந்த மாடு நல்லா ஹிஸ்ட்ரி தெரிஞ்சிருந்தால் தான் கண்டிப்பாக எடுப்பேங்க. இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கண்குடியிலேயே வாங்கி வளர்த்தி நம்ம ஏரியாலேயே வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணுற மாடுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெயில் கிளைமேட்டுக்கு நல்லா அண்ணாங்கால் போட்டு நல்லா மேய்ஞ்ச மாடுங்க. நல்ல HFலேயே நல்ல சூப்பரான குவாலிட்டிங்க. இன்னும் 20-25 நாள் பிடிக்கும்போது நல்ல பை பிரம்மாண்டமாக வருங்க. தலைச்சனுக்கு ஒரு 17-18 லிட்டர் கறவைக்கு விடாதுங்க. நல்ல கருப்பு சட்டையில் நல்ல தெளிவான மாடு வேணும்னா எப்போ வேணால் நம்ம இடத்துக்கு தேடி வந்து முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பார்த்துடுங்க. முடியாத பட்சத்துக்கு கண்டிப்பாக அனுப்பிச்சுடலாங்க. மாடு பொறுத்த வரைக்கும் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நல்ல பிராண்டடான மாடு, தெளிவான மாடு, HFல பல்லு பாக்கியாக தலையீத்து மாடு வேணும்னா கண்டிப்பாக நம்ம தொடர்பு கொள்ளலாங்க. நல்ல மாடுகளாக வாரத்துக்கு 5 மாடு 5 மாடு தெளிவான மாடு இருக்குங்க. மாடு தேவைப்படுச்சுங்கன்னா நீங்கள் தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவரத்தில் இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.